Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு பாசிப்பயிர் இன்ஸ்டன்ட் பாசிப்பயிர் இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சூப்பராக சாஃப்டாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க நம்மளோட இன்ஸ்டன்ட் பாசிப்பயிர் இட்லி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த இன்ஸ்டன்ட் பச்சைப்பயிர் இட்லி சுடுறதுக்கு ஒரு அரை கப் பச்சைப்பயிர் எடுத்திருக்கேன். இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடுவோம். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதோட ஒரு 1/4 கப் ரவை சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் ஆப்ப சோடா கலந்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறிடலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். நல்லா கிளறிக்குவோம் முதல்ல. அப்புறம் தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு இது நல்லா ஊறட்டும். நல்லா ஊறிடுச்சு. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இட்லி பிளேட்டில் இட்லியை ஊற்றிக்கலாம்.
இட்லி தட்டில் இட்லி ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. அதை இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். ஆல்ரெடி இட்லி பாத்திரத்தில் தண்ணி காய வச்சுருக்கேன். அதை உள்ள வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். சூப்பராக வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இட்லி வெந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பாசிப்பயர் இன்ஸ்டன்ட் இட்லி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக 10 மினிட்ஸில் செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு மிளகாய் சட்னி, சூப்பரான மிளகாய் சட்னிங்க. ரொம்பவே சாஃப்டாக பாருங்கள், 10 மினிட்ஸில் செஞ்சிடலாங்க. எங்கேயாவது பக்கத்தில் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. அதோட ஈஸியாக இரும்பு சத்து கிடச்சிருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.